என்ன பார்த்த வாக்கியத்துக்கு வாக்கியம் நீங்க அது விளக்கம் சொல்லி படிக்கலாம் பார்ப்போம். தைரியம் இருந்தா இதை படிக்கக்கூடிய இந்த மௌலிது பாட்டை பாடக்கூடியவர்களுக்கு தைரியம் இருந்தா நீங்கள் செய்வது மார்க்கத்தில் உள்ளபடிதான் என்று நீங்கள் நம்புறீங்க இல்ல, பாடக்கூடிய அந்த பாட்டுக்கு அர்த்தத்தை சொல்லுங்க பார்ப்போம். இது பல வருடமாக அதாமண்டத்திலே செய்யக்கூடிய மௌலிது ஓதக்கூடியவங்களுக்கு நம்ம சவாலா விட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த சவாலை அவங்க ஏற்றுக்கல. ஏன்? அவங்களுக்கே தெரியாது படிக்கிற பாட்டுடைய அர்த்தம் என்ன. அரபியே எழுதி வச்சிருக்கிறாங்க, நம்ம பாட்டுக்கு போறோம், சத்தம் போட்டு போறோம், அவ்வளவுதான். இது மார்க்கத்தின் ரீதியாக உள்ளதா கேட்டா என்ன சொல்றாங்க? ரசூல்லா காலத்துல மௌலிது இருந்துச்சு, ரசூல்லா அங்கீகரித்தார்கள். சில நேரம் என்ன செஞ்சாங்க, மஸ்ஜித் நபவியில மிம்பர் அமைத்து அந்த மிம்பரில ஏறி பாட சொல்லி அனுமதி கொடுத்தார்கள். புகாரில இருக்கு, புகாரில எங்க இருக்கு? ஹதீஸ் நம்பரே சொல்லுப்பா, நீ சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் எங்க இருக்கு? புகாரில இருக்குன்னா நம்பவே இல்லை. அல்லாஹ்வே இடத்திலே சொல்லி இருந்தார். என்ன சொல்லியிருப்பாங்க? ரபியுல் அவ்வல் மாதத்திலே எனக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுங்கள், அதே ரபியுல் அவ்வல் மாதத்திலே எனக்காக மௌலிது வருங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக ஒரே ஒரு செய்தி குர்ஆனில் இருந்தோ ஹதீஸில் இருந்தோ காட்டுவதற்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? காட்டுமா கேட்போம். இந்த ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க எனக்கு மௌலிது ஓதுங்க, ரபியுல் அவ்வல் மாதத்தில் எனக்கு பிறந்த நாள் விழா மீலாது விழா கொண்டாடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. ஆதாரத்தை காட்டப்பா. உன் குடும்ப விஷயத்தை நான் தலையிடல, மார்க்க விஷயத்திலே நீ தலையிட்டால் உங்களை கண்டிக்கும். மார்க்க விஷயத்திலே ஒன்றை கூட்டுகின்ற அதிகாரமும் குறைக்கின்ற அதிகாரமும் எந்த நபிகளுக்கும் கிடையாது. அல்லாஹ் ஒருவனை தவிர இருக்கும் பொழுது இந்த ஆலிம்சாக்கள் காசுக்காக வாழக்கூடியவர்கள் எப்படி மார்க்கத்தின் பெயரால் இந்த வழிகேட்டை கொண்டு வந்தீங்க? இதை நம்ம எடுத்து சொல்லும் பொழுது ஒரு கோளாறு விருப்பு வெறுப்பென்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு காமெடியான நகைச்சுவையான ஒரு சம்பவத்தை மனநிலை குன்றிய ஒரு பைத்தியக்காரன் தான் எழுதியிருக்கான் அந்த பாட்டை. நல்ல மனநிலையில் உள்ளவன் எழுதுவான். அல்லாஹே பார்த்தாரா? நோயை நீக்க சொல்லி அல்லாஹ்ட்ட கேட்கும்போது அல்லாஹ் சொன்னானா, எனக்கு அப்படி அதிகாரம் இல்லப்பா, அப்துல் காதர் வேளாண்ட பேர் கேளு, அவருக்கு தான் எல்லாம் இருக்கு, நான் சும்மா டம்மி பீஸ் அப்படின்னு அல்லாஹ் சொன்னாண்டு நீங்க உட்கார்ந்து ஓடுறீங்களா பாடுறீங்களா மொழியில? எவ்வளவு பெரிய டிபேட்டு, எவ்வளவு பெரிய ஒரு சிரிப்பான விஷயம். நீங்கள் முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்கிறீர்களே, உண்மையான முஸ்லீம் அல்லாஹுக்கு இணையாக ஒருத்தரை வைக்கலாமா?
மார்க்கத்தை அனுமதிக்கிறதா? நபிகள்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்குத்தானே தேனை விலக்கிக் கொண்டார்கள். தங்களுடைய மனைவிமார்கள் ஒரு மனைவிக்கு தேன் வாடை பிடிக்காது என்பதற்காக தேனை நான் இனிமேல் என்னிடத்து கொடுக்க மாட்டேன், ஹராமாக்கி கொண்டேன் என்று சொன்னார்கள். அல்லாஹ் சந்தோஷப்பட்டான? என்ன சொன்னா, நபியே நான் ஒன்றை உனக்கு ஹலாலாக்கி இருக்கும் போது அதை தடுக்கின்ற அதிகாரம் உனக்கு இல்லை. நீ யாரு? நான் என்ன ஹலாலாக்கி இருக்கிறேன், அதை உன்னுடைய மனைவிகள் திருப்தியினால் நீ விலக்கிக் கொள்ள முடியாது என்று அல்லாஹ் பதிலளிக்கிறான் என்று சொன்னால், நீங்க செய்யக்கூடிய அந்த சிறுக்கு வழிகேடு விதத்தை அல்லாஹ் எப்படி மார்க்கம் என்று சொல்ல வர்றீங்க? இது ஒண்ணு. அதே நேரத்தில் அத்தியாயம் பத்து வசனம் நூத்தி ஏழுல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், அல்லாஹ் உங்களுக்கு ஒரு தீங்கை அளித்தால் அவனை தவிர அதை நீக்குபவன் யாரும் கிடையாது. யாரா இருக்கிறானா? எனக்கு ஒரு தீங்கு வந்துச்சுங்க, என்னுடைய தீங்கை நீக்குவதற்கு படைத்த இறைவனை தவிர யார் இருக்கிறார்கள்? நபிகள் நாயகத்தாலால முடியாது. அல்லாஹ்வுடைய நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ கஷ்டங்களை துன்பங்களை அனுபவித்தார்களே, ஏன் அவங்களுக்கு தங்களுக்கு அவங்களை நீக்கிக் கொள்ள முடியாத? என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்விடத்தில் கையேந்தினார்கள். நீங்க என்ன சொல்றீங்க? அப்துல் காதர் ஜீலானிட்ட கேளுப்பா, அல்லாஹ் சும்மா தண்ணி வீசுப்பா, அதான் விஷயம் என்ன கிடையாது, அப்துல் காதர் ஜீலானிட்ட கேளு அப்படின்னு சொல்றீங்களே. பாவிகளா இது உங்களுடைய உள்ளத்துல எந்த விதமான பாதிப்பு ஏற்படுத்தல. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை படிக்கிற உங்களுக்கு விளங்காம படிக்கிறீங்க, அரபில இருக்குன்னு படிக்கிறீங்க, விளக்கத்தை நம்ம சொல்றோம், நீ அரபில படி, அதனுடைய விளக்கத்தை நீ மூடி மறைச்சாலும் மக்களிடத்துல சொல்ல வேண்டிய கடமை நம்ம இருக்கிறதுனாலதான் நம்ம சொல்லி காட்டுறோம். அதே நேரத்துல பாருங்க, அடுத்து மறைவான செய்திகளை அறியக்கூடிய தன்மை அப்துல் காதர் ஜீலானிக்கு இருக்குதான். என்ன, கின்று என்பவர் தொண்ணூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்தார். அவருக்கு பிறந்த குழந்தை, அவருக்கு எத்தனை பிள்ளை பிறக்குங்கிறதையும் சொல்றாரு, அந்த பிள்ளைங்க எத்தனை வருஷத்துல குர்ஆனை மனனம் செய்யுங்கிறதையும் சொல்றாராம். மறைவானவற்றை அறிபவன் அல்லாஹ் அப்துல் காதர் ஜீலானியா? சிந்திக்க வேணாமா? அடுத்து பாருங்க, இந்த மௌலில் இடம்பெற்ற இந்த வருகிற அர்த்தத்தை நான் விளக்கமா சொல்றேன். என்ன, அப்துல் காதர் ஜீலானி அவர்கள் தமது ஊழியர்களிடம் சொல்றாரு, நீ மூசில் என்ற ஊருக்கு போ, உன் முதுகில் பல சந்ததிகள் இருக்கிறார்கள், அவர்களின் முதல் குழந்தை ஆண் குழந்தை, அந்த குழந்தை என்பது முகம்மது. கண் தெரியாதவரும் பாக்தாதை சேர்ந்தவரும் அரபு மொழியை தாய்மொழியாக கொண்டாடுவருமான அலி என்பவர் ஏழு மாதங்களில் அந்த குழந்தைக்கு குர்ஆனை கற்றுக் கொடுத்தார். ஏழு வயதில் பாராமல் பார்க்காமல் குர்ஆனை மனனம் செய்வார். நீ தொண்ணூத்தி நான்கு வருடங்கள் ஒரு மாதம் ஏழு நாட்கள் இந்த உலகத்தில் உயிர் வாழ்வாய். சொன்ன யாரு? அப்துல் காதர் ஜீலானி.
எத்தனை வருஷம் வாழ்வோம், எத்தனை பிள்ளை பிறக்கும், இந்த அதிகாரம் அப்துல் காதர் ஜீலானி இருக்குங்கிறீங்க. அல்லாஹ் அதனுடைய குர்ஆன்ல அருள்மறையில என்ன சொல்றான்? அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு ஆண் குழந்தைகளையும் தான் நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளையும் கொடுப்பான். தான் நாடியவர்களை மலடாக வைத்து விடுவான், தான் நாடியவர்களுக்கு ஆணையும் பெண்ணையும் கலந்து கொடுப்பான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில சொல்லும் பொழுது பாவிகளா எப்படா உட்கார்ந்து பள்ளியாசல் என்ற பஜனை பாட்டை பாடுறீங்க? மக்கள் எல்லாம் முட்டாள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? படிக்கிற பாட்டுக்கு அர்த்தத்தை சொல்ற தைரியம் இருந்தாலே சவால் விடுறோம். யாராவது ஒரு ஆளுமிசான சவாலை ஏற்றுக்கிட்டு வாங்க, அதனால மட்டும்தான் உலமாக்கள் இருந்த ஊரா கேப்பா வா, யாராவது ஒரு ஆளுக்கு விளக்கம் சொல்லு. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு வழிகேடான ஒரு விஷயத்தை மார்க்கோட பேரு செய்றீங்க. இதை சொல்லும் போது உங்களுக்கு கஷ்டமா இருக்கு. இதை வேணாம். அதே நேரத்துல அடுத்து பாருங்க, அருள் நிறைந்த தன் இறைவனின் அனுமதியுடன் தமக்கு வழங்கப்பட்ட அருட்கொடைகளை ஒரு நாள் முஹையதீன் அப்துல் காதிர் சொன்னாராம். அதுல என்ன சொல்றாரு? என்னுடைய கால் பாதங்கள் அவுலியாக்களின் பிடர்களில் இருக்கிறது. இப்ப அவுலியாக்கள்லாம் தண்ணி வீசி, முதல்ல அல்லாஹ் தண்ணி வீசாக்குனானுவான். இந்த மௌலிதினுடைய இந்த வழிமுறை வழக்கப்படி பார்த்தா அவுலியாக்களும் தண்ணி வீசி. ஏன் எல்லா அவுலியாக்களும் பரவில இவர காலு தான் இருக்குமா? அப்துல் காதிர் ஜீலானி கால் தான், காலுக்கு கீழே தான் எல்லா அவுலியாக்களுங்கிறாங்க. இப்ப அல்லாஹ் தண்ணியாக்கி இப்ப அவுலியாக்களும் தண்ணியாக்கிட்டாங்க. இந்த நச்சு கருத்துக்கு ஹிகாயத்துன்னு ஒரு விளக்கம் வேற. இந்த கேடுகட்ட இந்த மௌலிதுக்கு விளக்கம்னு ஒரு புக்கு, ஹிகாயத்துங்கிற ஒரு புக்கு இப்படி சொல்றாங்கன்னு வைங்க. அதுல என்ன சொல்ல வர்றாங்க? அப்துல் காதிர் ஜீலானி பிறப்பதற்கு நூறு வருடங்களுக்கு முன்னால் அப்துல் காதிர் ஜீலானி அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள் ஒவ்வொருடைய கழுத்திலும் தமது பாதம் உள்ளது என்று கூறுமாறு கட்டளையிடப்படுவார் என்று ஒரு பெரியார் இல்ஹாமில் தெரிந்து கொண்டார். அப்துல் காதிர் ஜீலானி சொல்லியிருக்கிறார். அவர் கூறியது போலவே அப்துல் காதிர் ஜீலானி இந்த உலகத்தில் அதிகாரம் செலுத்திய காலத்தில் ஐம்பத்தி ரெண்டு அவுலியாக்கள் அடங்கிய ஒரு அவையில சபையில அப்துல் காதிர் ஜீலானி பிரகடனம் செய்கிறார். என்ன? அங்கு இருந்த அவுலியாக்கள் எல்லாருடைய தலையிலும் என்னுடைய கால் இருக்கிறது அப்படின்னு சொன்னா, அவுலியாக்களுக்கெல்லாம் மேல அவுலியா அப்துல் காதிர் ஜீலானி. முதல்ல அல்லாஹ்க்கு மேல அவுலியாண்டாங்க, இப்ப அவுலியாக்களுக்கு மேல அப்துல் காதிர் ஜீலானி. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க படிக்கிறீங்களே, வெட்கமா இல்லை? இதை உட்கார்ந்து படிக்கும் போது உங்களுக்கு வெட்கமா இல்லையா? என்னடா இது நம்மளுக்கே மனசு ஏற்றுக்கிட மாட்டேங்குது. இது ஒரு பாட்டு, இது ஒரு அர்த்தம் உள்ளதா? நான் ஒரு முஸ்லீமா இருக்கிறேன், அல்லாஹ் வணங்கக்கூடியவனா இருக்கிறேன், இப்படிப்பட்ட கேடுகட்ட அர்த்தங்கள் உள்ள மௌனதையோட நம்ம உட்கார்ந்து படிக்கிறான்னு ஒரு நாளாவது உங்களுடைய மனசு உங்களுக்கு சொல்லலையா? உள்ள உறுத்தலையா?
உறுத்தாங்க. நீங்க விளங்காம தானே உட்கார்ந்து படிச்சுட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு அர்த்தம் தெரியாத அரபில படிக்கிறீங்க. அர்த்தம் தெரிஞ்சிருந்தா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. அர்த்தம் தெரியாத ஒரு நூலை தான் உட்கார்ந்து படிக்கிறீங்க. சரி, இதை விட ஒரு விஷயம் என்னன்னா, இவ்வளவு சொன்னீங்கல்ல, அப்துல் காதர் ஜெயிலானி என்ன சொன்னாங்க அது வரணும்ல. நீங்க அப்துல் காதர் ஜெயிலானி பேர்ல இல்லாததெல்லாம் எட்டு கட்டுறீங்க, மௌலிங்கிற பேர்ல எல்லா விஷயத்தையும் சொல்றீங்க, அல்லாஹ்வுடைய தூதர் வரைக்கும் நீங்க கொண்டு போயிட்டீங்க, அல்லாஹ்வுக்கு இணையாக அப்துல் காதர் ஜெயிலானியை கொண்டு போய் வச்சுட்டீங்க. ஆனா அப்துல் காதர் ஜெயிலானி இதை சொன்னாங்களா? அவங்களுடைய அறிவுரை என்ன உனக்கு புரியாது, நாங்க புரிய வைக்கிறோம். நீங்க கூமுட்டையா இருக்கிறீங்க. மௌலிங்கிற பாட்டை படிக்கிற காரணத்தினால நீ கூமுட்டையா போயிட்ட, மூளை சிந்திக்கிற நம்மைய விட்டு உங்களுக்கு போயிடுச்சு. என்ன சொல்றாங்க அப்துல் காதர் ஜெயிலானி? அது பத்தஹூர் ரப்பானி. அப்துல் காதர் ஜெயிலானி எழுதின நூலுங்க, அதுல அவங்க என்ன சொல்றாங்க? இறைவன் அல்லாத மற்றவர்கள் மேல் நீ நம்பிக்கை வைத்தால் நீ இணை வைத்து விட்டாய். சொல்றது யாரு? நானா? தௌஹீத் ஜமாத்தா சொல்லுது? தேவைப்பட்டா அல்பா ரப்பானி கிதாப் எடுத்து கேட்பா. அப்துல் காதர் ஜெயிலானி சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இறைவன் அல்லாத மற்றவர்கள் மேல் நீ நம்பிக்கை வைத்தால் நீ இணை வைத்து விட்டாய். இறைவனிடமே உன்னுடைய முறையீடுகளை முறையிடு, படைத்தவனை விட்டு படைத்தவர்களிடம் நீ முறையிடாதே. அல்லாஹ் தான் அனைத்திற்கும் சக்தி பெற்றவன், மற்றவர்களுக்கு எந்த சக்தியும் இல்லை. சொன்னது அப்துல் காதர் ஜெயிலானி. நீ உட்கார்ந்து படிக்கிற இந்த மௌலிக பாட்டுல பஜனை பாட்டுல என்ன சொல்ற? அல்லாஹ்க்கு இல்லாத அதிகாரம் எல்லாம் அப்துல் காதர் ஜெயிலானிக்கு இருக்குங்கிற. அந்த அப்துல் காதர் ஜெயிலானி என்ன சொல்றாரு? ஏப்பா அல்லாஹ் தவிர யாரும் வணங்காத, உன்னுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் மட்டுமே கேளு, அவைகளை கொடுக்கக்கூடிய அதிகார பலத்தை இறைவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று அப்துல் காதர் ஜெயிலானி சொல்றான். அடுத்து பாருங்க, என் சொல்லை கேளுங்கள், நான் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கிறேன். ஒரு அழகான கொள்கையை, ஏகத்தை கொள்கையை அப்துல் காதர் ஜெயிலானி சொல்றாங்க பாருங்க. என் சொல்ல கேளுங்கப்பா, நான் அல்லாஹ்வின் பக்கம் உங்களை அழைக்கிறேன், அவனுக்கு வழிபட்டு நடப்பதற்கும் அவனது வாசலுக்கும் தான் உங்களை அழைக்கிறேன். என்ன என் பக்கம் வாங்கன்னு உங்களை கூப்பிடல, அல்லாஹ்வுடைய பக்கம் வாங்க, அல்லாஹ்வுடைய வாசலை நோக்கி வாருங்கள் என்றுதான் அழைக்கிறேன். என் பக்கம் உங்களை நான் அழைக்கவில்லை. மக்களை அல்லாஹ்வின் பால் அழைக்காமல் தன் பக்கம் அழைப்பவன் முனாஃபிக். சொல்றது யாரு? நீங்க தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க, மௌலவிங்கிற பஜனை பாட்டை பாடிக்கிட்டு இருக்கிறீங்களா? அந்த அப்துல் காதர் ஜெயிலானி சொல்றாரு, அல்லாஹ் மட்டும் வணங்குங்களா, உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் மட்டும் கேளுங்களாங்கிறாரு. இவனு என்ன செய்வாங்கடா, அப்துல் காதர் ஜெயிலானிய அல்லாஹுக்கு மேல வச்சு அல்லாஹ்வை கீழே இறங்கிட்டாங்க.
இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வருடந்தோறும் இந்த ஊர்ல நடக்குது. முஸ்லிம்களாக இந்த ஊரில் பயணிக்கக்கூடியவர்கள், வாழக்கூடிய மக்களை, இஸ்லாத்தை அறிந்தவர்கள், மார்க்கத்தை தெரிந்தவர்கள் யாராவது ஒருவர்கள் இந்த மௌலிதை பற்றி யாரிடத்தில் ஓதுகிறார்களா, அவரிடத்தில் கேட்டிருக்கிறாங்களா? இந்த ஊர்ல ஒரு பழக்கம் என்ன தெரியுமா? யாரு எது செஞ்சா நமக்கு என்ன, மார்க்கத்தின் முரணான காரியத்தை செஞ்சாலும் சரி, ரசூலும் அல்லாஹ் தூதரும் காட்டித்தராத வழிமுறைகளை செஞ்சாலும் சரி, நான் வந்து என் குடும்பம் உண்டு, என் பொழப்பு உண்டு, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, ஓதுனா ஓதிட்டு போட்டும் அப்படிங்கிற மாதிரி தானே நடந்துக்கிறாங்க. அப்ப அப்துல் காதர் இப்படியா சொன்னாங்க. அடுத்து பாருங்க, அல்லாஹ்வை தவிர உதவியாளன் யாரும் கிடையாது, அவன் மூலமே எல்லா கவலைகளும் சோதனைகளும் விலகும் சொன்னவர் அப்துல் காதர் ஜெயிலானி. வல்லமையும் கண்ணியமிக்க அல்லாஹின் அச்சத்தை விட்டு விடாதே. அவர் சொல்றாரு, வல்லமையும் கண்ணியம் மிக்க அல்லாஹ்வுடைய அச்சத்தை விட்டு விடாதே, அல்லாஹ்வை தவிர வேறு எவருக்கும் பயப்படாதே. யாருங்க? அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் பயப்படாத, அல்லாஹ்வை தவிர எவரிடமிருந்தும் எதையும் எதிர்பார்க்காதே, எல்லா தேவைகளிலும் அல்லாஹ்விடமே ஒப்படைத்து விடு, அவன் மீது மட்டுமே நம்பிக்கையை, அவனிடம் இருந்த எல்லா தேவைகளையும் கேட்டு பெறு, அல்லாஹ்வை தவிர வேறு எவரையும் எவரையும் பற்றி பிடிக்காதே. தௌஹீத் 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 சொன்னது அப்துல் காதர் ஜெயிலானி. அவர் என்ன சுன்னத் ஜமாத்தா? அவர் என்ன சொல்றாரு? தௌஹீத் ஏகத்துவ கொள்கை சொல்றாரு. வல்லாஹ் நம்பி அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றி, என் பக்கம் வராத அப்படிங்கிற. நீங்க என்ன சொல்றீங்க? அவர் சொல்லாததை அவர் பேர்ல இட்டு கட்டி அவர் பேர்லயே பாட்டு எழுதி வச்சுக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மரணத்திற்கு பிறகு ஐநூறு அறுநூறு வருடங்களுக்கு பிறகு பிறந்தவங்க அப்துல் காதர் ஜெயிலானி. இப்படிப்பட்ட ஒரு கதையை சொல்றாங்க. இந்த நூல்ல எங்க இருக்கு இந்த விஷயம்னா, பத்துக்குள் ரப்பாங்கிற அப்துல் காதர் ஜெயிலானி எழுதின நூல்ல இருக்கு. அடுத்து விதிப்பலகையில் இறைவனால் எழுதப்பட்ட நிர்ணயிக்கப்பட்ட விதியில் இருந்து தப்பிக்க எந்த வழியும் கிடையாது. இறைவன் விதிக்காத ஒன்றை ஒரு மனிதனுக்கு வழங்க படைப்பினங்கள் அனைத்தும் முயன்றாலும் அதற்கு அவை சக்தி பெற மாட்டார்கள். நீங்க என்ன சொல்றீங்க? அப்துல் காதர் ஜெயிலானிக்கு மேல கொடுக்கிற அதிகாரம் இருக்கு, மேல நிற்கிற அதிகாரம் இருக்குங்கிறீங்க. அவர் என்ன சொல்றாரு? யாப்பா அல்லாஹால் படைக்கப்பட்ட யாருக்கு அந்த அதிகாரம் ஆற்றல் கிடையாதுப்பா, படைத்த இறைவனுக்கு மட்டும்தான் இருக்குங்கிறான். விளக்கம் தெரியாம ஓடிக்கிட்டு பாடிட்டு இருக்கிற அந்த வசன பாட்டோட விளக்கத்தை சொல்றோம். வேணாலும் நம்ம தர்றோம், பிரிண்ட் அவுட் எடுத்து தர்றோம். வீட்டுல வேலை கிடைக்கும் போது உட்கார்ந்து படிங்க. மௌலிக படிக்கக்கூடிய ஆட்கள்லாம் நீங்களும் படிங்க. படிச்சாவது அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டட்டும் அப்படின்னு சொல்ற சொல்லிட்டு, இறைவன் விதிக்காத ஒரு தீமையை ஒரு மனிதனுக்கு ஏற்படுத்திவிட படைப்பினங்கள் அனைத்து முயன்றாலும் அதற்கு அவை சக்தி பெறாதுங்கிற.
எந்த ஒரு நோயும் ஒரு உதவித்தையும் ஆபத்தையும் தீங்கையும் உலகமே சேர்ந்தாலும் கொடுக்க முடியாது அல்லாஹ்வை தவிர அப்படிங்கிறாரு. இப்ப இதுக்கெல்லாம் நேர் மாற்றமா தான் நடக்கிறீங்க. இப்ப நான் சொன்ன இந்த விஷயம் எந்த கிதாபுல இருக்குன்னா குன்யத்து தாலிபு, அதுவும் அப்துல் காதர் ஜீலானி எழுதுன எழுதணும். மௌனி ஓதுறவங்க எடுத்து படிச்சு பார்த்துக்கிடுங்க. அடுத்த சொல்றாரு பாருங்க, இறைவன் மனிதர்களின் உணவை பங்கிட்டு நிர்ணயித்து விட்டான். ஒரு மனிதன் உலகத்தில் பிறப்பதற்கு முன்னாலே நான்கு மாத கருவாக தாயின் கருவறையில் இருக்கும் பொழுது அவனுடைய அனைத்து விதிகளும் எழுதப்பட்டு விட்டது. அதற்கு பிறகுதான் ரூஹ் ஊதப்படுகிறது. அப்ப ஒரு மனுஷன் நாலு மாச கருவா இருக்கும்போது அல்லாஹ் எல்லாத்தையும் எழுதிட்டேன்னா நீங்க என்ன சொல்றீங்க? அப்துல் காதர் ஜீலானிக்கு ஒருத்தனுக்கு எத்தனை புள்ள பிறக்கும், எந்த வருஷத்துல பிறக்கும், அந்த புள்ள எத்தனை வருஷத்துல குர்ஆனை மனப்பாடம் பண்ணும், எத்தனை ஆண் குழந்தைகள் எத்தனை பெண் குழந்தைகள்னா அப்துல் காதர் ஜீலானி ஒருத்தரை பார்த்து சொன்னாலும் எழுதி வச்சிருக்கீங்க. அதைத்தான் நீங்க பௌர்ணமிங்கிற எல்லாம் படிக்கிறீங்க. இதை கவனிங்க. அதே நேரத்துல குனியத்து தாலிபுங்கிற அடுத்து அந்த கிதாபுல அடுத்த அப்துல் காதர் ஜீலானி சொல்றாங்க, ஒரு பெரியார் நடந்ததையும் நடக்கவிருப்பதையும் அறிவார் என்ற கொள்கை வழிகட்ட எழுபத்தி ரெண்டு கூட்டத்தினர் கொள்கையில் ஒன்று. அப்ப நீங்க வழிகட்ட எழுபத்தி ரெண்டு கூட்டத்துல ஒருத்தவங்கன்னா நீங்க நூறுக்கு ஒரு ஆளுக்கெல்லாம் நான் சொல்லல, அப்துல் காதர் ஜீலானி சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஒரு பெரியார் நடக்கிறதையும் நடக்கவிருப்பதையும் அறிவார் என்ற கொள்கை வழிகட்ட எழுபத்தி ரெண்டு கூட்டத்தினர்கள் ஒருவரில் உள்ளதுங்கிற. போதுமா? அரை மணி நேரம் சொல்லிருக்கிறோம். இன்னும் விளக்கம் வேணும்னு சொன்னா நீங்க படிக்கிற அந்த பாட்டோடைய விளக்கத்துல இன்ஷா அல்லாஹ் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாடு கொஞ்சமா அதிராப்பட்ட கிளை மர்கசில எந்த நேரமும் நீங்க வரலாம். நீங்க படிக்கக்கூடிய பாட்டு வழிகேடு என்பதை நிரூபிக்க நம்ம தயார். இல்ல மார்க்கத்தில் உள்ளதான் என்று நிரூபிக்க நீங்க தயாரா இருந்தா தாராளமாக எனி டைம் நம்ம பள்ளிவாசல் திறந்திருக்கிறது. எனவே அன்பான சகோதரர்களே, முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் அனைவரும் இது போன்ற சிறுக்குகள் எந்த பள்ளிவாசல் நடந்தாலும் அதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை ஒவ்வொரு முஸ்லீம் மீதும் கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் உதவியினால் ஓரளவு நமது ஊரில் உள்ள மௌலிது குறைந்து விட்டாலும் புதுத்தெருவில் உள்ள மிஸ்கின் சாஹிப் பள்ளிவாசலில் மட்டும் இந்த பாடல்கள் தொடர்ந்து பாட கொண்டிருக்கிறது. நாம் பல தடவை நாம் எச்சரித்திருக்கிறோம். ஏன் ஜும்மா பள்ளியில நிறுத்திட்டாங்க, தக்வா பள்ளியிலையும் இப்ப நிறுத்திட்டாங்க. என்ன ஊர்ல உட்கார்ந்து ஓதுறதுனால ஒரு ஜனாசா அடக்கம் பண்றதுக்கு ஜனாசா தொழுகை தொழுவ முடியல. அதுக்கு கூட நேரம் இல்லைன்னா, அதுக்கு கூட வாய்ப்பு இல்லைன்னா இந்த கச்சரா அந்த குப்பையை வச்சு ஏதாவது ஓதிக்கிட்டு இருக்காங்க பள்ளிவாசல்ல. எனவே அன்பான சொல்றேன், நம்ம சொல்லுவது சொல்வது வார்த்தைகள் கடுமையாக இருந்தாலும் வேற வழி இல்லை. நேற்று இன்னைக்கும் போட்ட நாங்க சொல்லல, பல வருடங்களாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க திரும்பியிருந்தா நாங்க பேசுறதுக்கு வேலையே இல்லை. திருந்தாத காரணத்தினால நாங்க சொல்றோம். எனவே அன்பான சொல்களே, அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டட்டும்.
அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும். இந்த மௌலித் என்ற குப்பையை இதிலோடு விட்டு ஒழித்து விட்டு வரக்கூடிய காலங்களில் மௌலித் என்கிற இந்த பஜனை பாட்டு நம்ம ஊரை விட்டு ஒட்டுமொத்தமாக அழிய வேண்டும் என்பதை உங்களுக்கு கோரிக்கையாக வைத்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இஷா தொழுகைக்கு பிறகு ஏழை முக்காலிலிருந்து எட்டரை மணி வரைக்கும் நம்முடைய அடுத்த ந- அமர்வு இருக்கு. சகோதரர் கலந்தர் எம்ஏஎஸ்சி அவர்கள் ஆடம்பர திருமணமும் அதன் அனாச்சாரங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் பயான் செய்ய இருக்கிறாங்க. அன்பான சகோதரர்கள் தொழுகைக்கு பிறகு இதே இடத்துல வந்து சேர்ந்துருங்க.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.